ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் பார்த்துருவோம். நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அல்ல. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவலும் கல்வி நோக்கத்தில் மட்டுமே. So for education purpose only. இங்கு கூறப்படும் எந்த தகவலையும் நேரடி பரிந்துரை, ட்ரேடிங், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் என எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஸோ மார்க்கெட் நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணுங்கள். இல்லைனா ஒரு நல்ல மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இது ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ அடுத்து வந்து ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ இந்த கோர்ஸ் வந்து ஒரு எஜுகேஷன் மாதிரி தான் இது வந்து. ஓகேவா? ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மார்க்கெட்டை வந்து நம்ம வந்து ஒரு கூடுதலாக வந்து நமக்கு வந்து ஒரு டூல், நம்மளுடைய நாலேஜ் வந்து நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் தெரியுது இல்லையா? ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து நிஃப்டியோட ஸ்பாட்டு, ஸோ ஸ்பாட்டோட ப்ரைஸ் வந்து நமக்கு எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நம்ம ப்ரீமியம் படியும் மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ இன்றைக்கி மார்க்கெட் வந்து இன்றைக்கி ப்ரீவியஸ்லேயே வந்து நான் வந்து ஒரு மூமெண்டம் வந்து மேலே இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தோம். ஸோ அந்த மூமெண்டம் வந்து கீழே வந்திருக்கு. இப்போ நமக்கு அடுத்து இருக்கக்கூடிய மெயின் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த 25,075 அப்படிங்கிறது மெயின் சப்போர்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ 25,075 அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் சோனாக இருக்கும். இந்த இருக்குது அந்த ப்ரைஸு. ஸோ 2575, ஸோ 25,075 அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். மார்க்கெட் கீழே வரும்போது இந்த இடம் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட். இந்த இடத்துல இருந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகே, ஸோ இது வந்து நிஃப்டியோட ஸ்பாட்டு. ஸோ இப்போ இங்கே நமக்கு இது எப்படி வந்து நமக்கு இது வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆப்ஷன் செயின்லேயும் நாம் பார்க்குறோம். ஸோ ஆப்ஷன் செயினில் பார்த்தாலும் நமக்கு வந்து என்னென்னா இப்போ 25,000 அப்படிங்கிறத எடுத்து பார்த்தோம்னா 25,000 பாருங்கள், இங்கே ஏற்கனவே ஆல்ரெடி வந்து இதில் வந்து ஒரு இன்னைக்கு, அதாவது ப்ரீவியஸ் ட்ரேடிங் நடந்து முடிஞ்ச அன்னைக்கு மட்டும் 49,000 கான்டாக்ட் வந்து இங்கே வந்து புதுசாக வந்து ஆட் ஆயிருக்கு, சேஞ்ச் இன் ஓஏ ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ இதில் வந்து நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸில் இதில் இப்போ எவ்வளோ இருந்திருக்கும் அப்படின்னா 49, 98. ஸோ இதை மைனஸ் பண்ணால் இங்கே நமக்கு எவ்வளோ இருந்திருக்கும், ஒரு 50,000 கான்டாக்ட் இந்த இடத்துல இருந்திருக்கும் ப்ரீவியஸில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அப்ராக்சிமேட்லியாக நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு 50,000 கான்டாக்ட் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 49,000 கான்டாக்ட் வந்து இங்கே வந்து திருப்பி ஆட் ஆயிருக்கு. ஸோ அப்போ இந்த இடம் வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கான அதிகமான சான்சஸ் வந்து தெரியுது. ஓகேவா? ஏன்னா இங்கே நமக்கு வந்து ப்ரீமியமும் நமக்கு வந்து இது சாரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தாலும் நமக்கு வந்து இங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன் மாதிரி தான் தெரியுது. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எந்த பெரிய இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு சேஞ்சஸ் வந்து இது இல்லை. Open interest change in OA வந்து அவ்வளோ பெரிய அளவில் இல்லை. இங்கே தான் 48,000 49,000 கான்டாக்ட் வந்து புதுசாக ஆட் ஆயிருக்கு. என்றைக்குன்னா ப்ரீவியஸ் நமக்கு ட்ரேட் நடந்து முடிஞ்சு. ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இது பாருங்கள், 25,100 அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 25,100லேயும் பாருங்கள், அவ்வளோ பெரிய ஒன்றும் சேஞ்ச் இன் ஓஏ இல்லை. நமக்கு வந்து 1,428 தான் இருக்குது. அதே மாதிரி 25,150ல் பாருங்கள், அதில் வந்து நம்ம 18,000 தான் இருக்குது. அப்போ இருக்கிறதுலே அதிகமான ஒரு ஓஏ சேஞ்ச் இன் ஓஏ வந்து எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 25,000ல் தான் நடந்திருக்கு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல தான் அதிகமான ஓஏ வந்து இருக்குது. அப்போ இந்த இடம் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பண்ணியும் நமக்கு வந்து இது ஒரு ஸ்ட்ராங்கான ஜோன் மாதிரி நமக்கு ஆக்ட் ஆகும். ஓகே, ஸோ அதே தான் நமக்கு வந்து இங்கே இண்டெக்ஸ் நமக்கு வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஸோ அது வந்து 0.5 அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். ஸோ இது வரைக்கும் வந்து மார்க்கெட் வந்ததுன்னா அது ரிவர்சல் ஆகக்கூடியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஃபிஃபோட லெவலும் நமக்கு பார்க்குறோம். அதே மாதிரி ஓஏவுடைய லெவலும் இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து ஒரு கூடுதல் கன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்து வந்து நம்மளுடைய ஆப்ஷனுடைய லெவல், ஸோ மேத் லெவல், அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இடம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த 122 அப்படிங்கிற லெவல். ஸோ 122 ரூபாய்க்கு மேலே ஒரு ப்ரீமியம் ட்ராவல் ஆகும்போது அடுத்த ப்ரீமியம் ஆப்போசிட் ப்ரீமியம் கீழே ட்ராவல் ஆகும், இதானே? ஓகேவா? ஸோ இப்போ கால் மேலே போகுது பட்சத்தில் புட் ஆப்ஷன் வந்து கீழே வரும் இல்லையா? ஸோ இப்போ கால் மேலே போகுது அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம், அதை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்கான ஃபஸ்ட்டு ரிவர்சல் பாயிண்ட் எதுவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 178 ரூபா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ரிவர்சல் பாயிண்ட்டாக இருக்கும். ஓகேவா? இந்த ஒரு ப்ரீமியம் மேலே வரும்போது அடுத்தடுத்த ப்ரீமியம் கீழே வரும். அப்போ அடுத்து இந்த ப்ரீமியம் 178 ரூபாய்க்கு போகும்போது கீழே இருக்கக்கூடிய ப்ரீமியம் வந்து 79 ரூபா அப்படிங்கிற லெவல் வரும்போது அது வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான பாயிண்ட் வந்து. ஓகேவா? அடுத்து வந்து மேலே இருக்கக்கூடிய 251 அப்படிங்கிறத ஒரு ப்ரீமியம், இப்போ மேலே போகக்கூடிய ப்ரீமியம் அடுத்து இந்த லெவலை தாண்டி மேலே போகும்போது இந்த லெவலுக்கு போகுதுன்னா அப்போ இங்கே இருக்கக்கூடிய இது வந்து ரிவர்சல் மாதிரி நமக்கு ஆக்ட் ஆகும். அது 251. ஓகே, ஸோ அதே நேரம் அதே மாதிரி இது கீழே போயிருச்சு அப்படின்னாலும் இந்த 51 ரூபாங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு ரிவர்சல் லெவல் ஆகும். ஓகேவா? இதில் என்னென்னா இப்போ எந்த ப்ரீமியம் அட்வான்ஸாக வந்து கீழே வருது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ ஒரு வேளை இன்கேஸ் ஒரு கால் புட் ப்ரீமியம் நமக்கு கீழே வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், புட் ஆப்ஷன் வந்து கீழே வருது அப்படின்னா அப்போ புட் ஆப்ஷன் கீழே வந்துருச்சு, மேலே வந்து இப்போ ரெண்டாவது சப்போர்ட் சோனுக்கு வந்துருச்சு அப்படின்னாலும் இங்கே இருக்கக்கூடிய அடுத்து இருக்கக்கூடிய இது வந்து இங்கே மேலே செகண்ட் ரெசிஸ்டன்ஸுக்கு போகலை கால் ஆப்ஷன். ஸோ இப்போ இங்கேருந்து இது ரிவர்சல் ஆனாலும் அதுக்கு வந்து ஒரு சான்சஸ் இருக்குது. ஓகேவா? இது ரிவர்சல் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. இது ஏன் இங்கே ரெசிஸ்டன்ஸ் போகலையே, அப்போ நம்ம வந்து இன்னும் வந்து நமக்கு வந்து இது வந்து போகும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. சம்டைமில் இது இங்கேருந்து ரிவர்சல் ஆயிரும் புட் ஆப்ஷன். ஓகேவா? ஸோ புட்டு கீழே வந்துன்னா புட்டு கீழேருந்து ரிவர்சல் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஓகே, ஸோ அதே மாதிரி கால் வந்து நமக்கு வந்து மேலே வந்துட்டு இருக்க கால் இங்கே வந்து இது வந்து செகண்ட் ரெசிஸ்டன்ஸை தொடலை அப்படின்னா இப்போ அந்த இடத்துல புட் ஆப்ஷன் வந்து இங்கே வந்துடுச்சு, செகண்ட் ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணலை, அப்போ இங்கே தான் நிற்கிது. கால் என்ன ஆயிடுச்சு, மேலே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சப்போர்ட்டுக்கு போயிடுச்சு, ரெசிஸ்டன்ஸ் போயிட்டு கீழே சப்போர்ட்டுக்கு இது வரல, செகண்ட் சப்போர்ட்டுக்கு வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். போட்டு கால் வந்து அந்த ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணிடுச்சு அப்படின்னா இது இங்கேருந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகேவா? ஸோ இந்த லெவல் தான் நான் வந்து கொடுத்துருக்குறோம். 122, அப்புறம் வந்து 178, அப்புறம் வந்து 251, அப்புறம் வந்து 79, ஸோ 51. இதுதான் வந்து ஆப்ஷனுடைய ப்ரீமியம் லெவல். ஓகேவா? நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ எப்பவும் போல் உங்களுக்கு பிடிச்சிருக்க பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வீடியோ பார்க்குற எல்லா நண்பர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள், பார்க்குற எல்லா நண்பர்களும் லைக் பண்ணால் எனக்கு கொஞ்சம் என்னை உற்சாகப்படுத்தின மாதிரி இருக்கும். ஸோ அந்த எனக்கு ரொம்ப உற்சாகத்தை கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். Okay, thank you.